அன்பார்ந்த ஞான ஒளி யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் துலாம் ராசி அன்பர்களுக்கு புதன் பெயர்ச்சி பலன்கள் காண்போம். பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்று பெரியோர்கள் பழமொழி சொல்வார்கள். நகை, பணம், பொருள் எவ்வளவு வேணாலும் சம்பாதிக்கலாம். ஒரு மனிதன் நல்ல புத்தியை சம்பாதிக்க முடியாது. துலாம் ராசிக்கு விரயத்திற்கும் பாக்கியத்திற்கும் அதிபதியானவர் புதன். புதன் பெயர்ச்சியின் மூலம் எந்த மாதிரியான பலாபலன்கள் நடக்கும் என்பதை இந்த பதிவில் காணலாம். நம்முடைய ஞான ஒளி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. நன்றி. துலாம் ராசி அன்பர்களுக்கு கோச்சார கிரக சஞ்சார நிலைகளை காணலாம். செவ்வாய் புகான் பரணி நட்சத்திரத்திலே சஞ்சாரம் செய்கிறார். குரு பகவான் ரோகிணி நட்சத்திரம் 2ஆம் பாதம் ரிஷபராசியில் முன்னோக்கி சஞ்சாரம் செய்கிறார். சூரியனும் சுக்கிர பகவானும் திருவாதிரை நட்சத்திரம் மிதுன ராசியில் முன்னோக்கி சஞ்சாரம் செய்கிறார்கள். புதன் ஜூன் மாதம் 26ஆம் தேதி முதல் ஆகஸ்ட் மாதம் 31ஆம் தேதி வரை ஒரு 66 நாட்களுக்கு புனர்பூசம், பூசம், ஆயில்ய நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்ய போகிறார். தமிழ் வருடப்படி ஆனி மாதம் 12ஆம் தேதி முதல் ஆவணி மாதம் 15ஆம் தேதி வரை. மீனராசியில் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் ராகு சஞ்சாரம் செய்கிறார். கும்பராசியில் ராகு நட்சத்திரத்தில் சனி பகவான் வக்கரகதியில் பின்னோக்கி சஞ்சாரம் செய்கிறார். கன்னிராசியில் அஸ்த நட்சத்திரம் 2ஆம் பாதத்தில் கேது சஞ்சாரம் செய்கிறார். 9 நவகிரகங்கள் மூலம் வாக்கிய கணித பஞ்சாங்கப்படி புதன் பெயர்ச்சி பலன்கள் துலாம் ராசி அன்பர்களுக்கு காணலாம். துலாம் ராசி அன்பர்களுக்கு நேர் 7ஆம் வீட்டிலே கலத்தரஸ்தானத்திலே சுக்கிர பகவானுடைய நட்சத்திரத்தில் செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். சுக்கிர பகவான் துலாம் ராசிக்கு 9வது வீட்டிலே சூரியனுடன் கூட்டணி சேர்ந்து சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். சுக்கிரன் நட்சத்திரத்தில் செவ்வாய் சஞ்சாரம் செய்யும்போது செவ்வாய் பகவானுடைய 4ஆம் பார்வை புதன் மேல் விழுகிறது. பாக்கியாதிபதி புதனை குடும்பத்திற்கும் கலத்தரத்திற்கும் அதிபதியான செவ்வாய் பார்வை செய்யும்போது துலாம் ராசி அன்பர்களுக்கு ஜூலை மாதம் 11ஆம் தேதி வரை ஒரு நல்ல மாற்றங்களை சந்திக்க போகிறீங்க. திருமண வயதில் உள்ளவர்கள், வரன் பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு வரன் பார்த்தா உடனே செட் ஆகும். திருமணம் செய்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு உண்டு. இளைஞர்களுக்கு காதல் மலரும், கல்யாணம் நடக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. சனி பகவான் ராகு நட்சத்திரத்திலிருந்து பின்னோக்கி வரும்போது சனி பகவானுடைய 3ஆம் பார்வை செவ்வாய் பகவான் மேல் விழுகிறது.
எதிர்பாலினவர்கள் வழியில், ஆணாக இருந்தால் பெண்கள் வழியிலும் பெண்ணாக இருந்தால் ஆண்கள் வழியிலும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தேவையில்லாமல் நீங்கள் ஆசைப்படும்போது மோகம், காதல், கூடா நட்பு, முறை தவறிய உறவு, மாய மயக்கத்தை துளாராசி அன்பர்களுக்கு ஏற்படுத்திவிடும். தேவையில்லாத முறை தவறிய உறவுலாம் சங்கடங்களை கஷ்டங்களை கொண்டு வந்து விட்டுரும். ராகு நட்சத்திரத்தில் சனி பகவான் வக்ரகதியில் பின்னோக்கி வரும்போது சனி பகவான் பார்வை செவ்வாய் பகவானுக்கு விழுகிறது. அதனால் நட்பு விஷயத்தில், உறவு விஷயத்தில், காதல் விஷயத்தில் துலாம் ராசி அன்பர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பாக்கியாதிபதி புதனை செவ்வாய் பகவான் நான்காம் பார்வையால் பார்வை செய்யும்போது தந்தையை விட்டு ஒரு சிலர் பிரிந்து வெளியிடம், வெளியூர், வெளிநாடு சார்ந்த வேலை தொழிலுக்கு முயற்சி செய்யலாம், கிடைப்பதற்கான வாய்ப்புண்டு. தந்தை தொழில் செய்து கொண்டிருப்பவர்கள், பூர்வீக தொழில் செய்து கொண்டிருப்பவர்கள், விவசாயிகள் 66 நாட்கள் கடகராசியிலே புதன் சஞ்சாரம் செய்யும்போது கடகராசி பார்த்திங்கன்னா உணவு ராசி. எல்லா உயிர் ஜீவராசிகளுக்கும் உணவு அளிக்கக்கூடிய ராசி கடகம். கடகராசியில் புதன் சஞ்சாரம் செய்யும்போது துலாம் ராசி என்பர்கள் விவசாயிகளுக்கு அதிக பணிச்சுமையாக இருக்கும். அதிக கஷ்டப்பட்டு கை கால் எலும்பு வலி, மூட்டு முதுகு வலி, அதிக தொந்தரவாக இருக்குது, என்னால் கஷ்டப்பட முடியல அப்படின்னு சொல்லக்கூடிய நிலையாகவும் துலாம் ராசி அன்பர்களுக்கு இருக்கும். விரயத்திற்கு அதிபதியான புதன் 10ஆம் வீட்டில் சஞ்சாரம் செய்யும்போது சில பேருக்கு வேலை மாற்றம், தொழில் மாற்றம், இடம் மாற்றம் எதிர்வரக்கூடிய 66 நாட்கள் சந்திக்க போகிறீங்க. சூரிய பகவானுடைய நிலை நன்றாக வரும்போது துலாம் ராசி அன்பர்கள் கல்வி சம்பந்தப்பட்ட துறைகளில் வேலைவாய்ப்பு கிடைக்கக்கூடிய அமைப்பு உண்டு. அரசு வேலைக்கு முயற்சி செய்யக்கூடியவர்கள் ஆடி மாதம் 1ஆம் தேதி முதல் முயற்சி செய்யலாம். 10ஆம் வீட்டிலே சூரியன், சுக்கிரன், புதன் 3 கிரக கூட்டணி சேரும்போது முயற்சி செய்யலாம், வாய்ப்பு உண்டு. அரசு அரசியலில் இருக்கக்கூடியவர்களுக்கு பதவி உயர்வு, பிரமோஷன், கூடுதல் சம்பளம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. செவ்வாய் பகவான் பார்வையில் புதன் அமர்ந்திருக்கும் போது பாக்கியங்கள் கிடைக்கப் போகிறது. திருமண பாக்கியம், புத்திர பாக்கியம் துலாம் ராசி என்பதற்கு கிடைக்கும். திருமணம் செய்து ஓரிரு வருட காலமாக புத்திர பாக்கியம் இல்லாதவர்களுக்கு ஜூலை மாதம் 11ஆம் தேதி வரை செவ்வாய் பகவானுடைய பார்வை புதன் மேல் இருக்கும்போது புத்திர பாக்கியம் உண்டு. கணவன் மனைவி தம்பதியருக்குள் நல்ல அந்நிய பிரியம், ஒற்றுமை அதிகரிக்கும். செவ்வாய் பகவான் புதனை பார்வை செய்யும்போது அயன சயன போக விரயம் குறையும்.
12ஆம் வீட்டினுடைய பாதிப்புகள் துளாராசி என்பதற்கு குறையும். நீங்கள் வந்து சேமிப்பை வந்து நிலம் பூமி சார்ந்த விஷயங்களிலோ அல்லது நகை ஆபரணங்கள் வழியிலோ சேமிப்பு உயரக்கூடிய வாய்ப்புகளும் துலாம் ராசி அன்பர்களுக்கு உண்டு. நேர் ஏழாம் வீட்டிலே குடும்பஸ்தானாதிபதி மிக பலமாக இருக்கும்போது, சுக்கிரன் வந்து பாக்கியத்திலே சூரியனுடன் கூட்டணி சேர்ந்திருக்கும்போது துலாம் ராசி அன்பர்கள் முறை தவறிய உறவு, தகாத உறவு, கெட்ட பழக்க வழக்கங்கள் வழியில் கெட்ட பெயர், அசிங்க அகுமானம் வருவதற்கான வாய்ப்பு உண்டு. அதெல்லாம் வந்து தவிர்த்து விடுங்க. கடகராசியில் புதன் சஞ்சாரம் செய்யும்போது புதன் என்றாலே இரட்டை தன்மை கிரகம். மதில் மேல் உள்ள பூனை போல் இங்கிட்டு குதிக்கலாமா அங்கிட்டு குதிக்கலாமா அப்படின்னு ஒரு தடவைக்கு பல தடவை யோசித்து இறங்கக்கூடிய கிரகம் புதன். பல வருடமாக எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய விஷயம் ஏமாற்றத்தை தரலாம். எதிர்பாராத விஷயம் திடீர்னு வந்து சக்ஸஸ் ஆகலாம். உடனே வெற்றி வாய்ப்புகளை தரலாம். புதன் வந்து இரட்டை தன்மை கிரகமாக இருக்கும்போது எதிர்வரக்கூடிய 66 நாட்கள் தொழிற்ஸ்தானத்தில் அமர்ந்திருக்கும் போது துலாம் ராசி அன்பர்களுக்கு தொழில் வேலை மாற்றம் உண்டு. சம்பாத்தியமே இல்லை, வருமானமே இல்லை, ஒரே கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு இனிமேல் வந்து சம்பாத்தியம் வருமானம் உண்டு. 10வது வீட்டிலே கடகராசியிலே சந்திரபகவானுடைய வீட்டிலே புதன் சஞ்சாரம் செய்யும்போது துலாம் ராசி அன்பர்களுக்கு வேலை தொழிலில் பேச்சு மூலமாக வியாபாரம், வர்த்தகம், ஆசிரியர்கள், ஜோதிடர்கள், குருமார்கள், பேச்சு தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு சிறப்பு. புதிய புதிய கற்பனை, புதிய புதிய எண்ணங்கள்லாம் தோன்றும். சந்திரன் வீட்டில் புதன் சஞ்சாரம் செய்யும்போது அதிகமாக உங்களுக்கு வந்து வேலை பளு மூலம் உறக்கம் குறைவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. வெளியூர், வெளியிடம், வெளிநாடு சார்ந்த வேலை தொழில் ஜூலை மாதம் 11ஆம் தேதிக்குள் பெரும்பாலும் துளாராசி என்பதற்கு கிடைப்பதற்கான வாய்ப்புண்டு. செவ்வாய் பகவான் பார்வையில் புதன் அமர்ந்திருக்கும் போது ஏழாம் இடமும் பலமாக இருக்கிறது, விரயமும் பலமாக இருப்பது போல் துளாராசி என்பதற்கு பாக்கியங்களை கொடுக்கிறது. பயன்படுத்தி கொள்ளுங்கள். துலாம் ராசிக்கு ராகு சனி பரிவர்த்தனை யோகம். ராகு பகவானும் சனி பகவானும் நட்சத்திர பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கும்போது சனி பகவான் வக்கரகதியில் பின்னோக்கி வரும்போது பெரும்பாலும் நோய் நொடி தொந்தரவுகள் குறையும், மருத்துவ செலவுகள் குறையும். நீங்கள் வந்து பகை எதிரிகளை ஏற்படுத்தி கொள்ளாதீங்க, யாரிடமும் போட்டி போடாதீங்க. நீங்கள் உண்டு உங்களுடைய வேலை உண்டு அப்படின்னு இருந்தால் துளாராசி என்பதற்கு லாபங்கள் வரும். கிடப்பாறை எடுத்து, மண்வெட்டி எடுத்து, கலகத்தை எடுத்து சொந்த பயன்பாட்டிற்காக விவசாய வேலைகள் செய்யும்போது லாபம் சேமிப்பு உயரும்.
செவ்வாய் பகவான் பார்வையில் புதன் அமர்ந்திருக்கும் போது நீங்கள் வந்து கத்தி கபடா அருவா எடுத்துக்கிட்டு போருக்கு போனீங்கன்னா, போட்டி பகை விரோதம் சண்டை கட்டினீங்கன்னா பண விரயம், வழக்கு வில்லங்கம், சட்ட சிக்கலும் துளாராசி என்பதற்கு ஜூலை மாதம் 11ஆம் தேதிக்குள் வருவதற்கான வாய்ப்புண்டு. அதனால் வந்து உங்கள் முன்னேற்றத்திற்கு நீங்கள் பாடுபடுங்க. உங்கள் சொந்த பயன்பாட்டுக்கு நீங்கள் பாடுபடும் போது லாபம் உங்களுக்கு வந்து சேமிப்பு உயரும். ஆறாவது வீட்டிலே சனி நட்சத்திரத்திலே ராகு சஞ்சாரம் செய்யும்போது கடன் கேட்டால் கடன் கிடைக்கும். கேட்ட இடத்தில் கடன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. பெரும்பாலும் கடன் வாங்கக்கூடிய அவசியம் துளாராசி என்பதற்கு தற்போது இல்லை. கோச்சாரத்திலே எட்டாம் வீட்டிலே குருபகவான் சஞ்சாரம் செய்யும்போது பெரும்பாலும் பார்த்திங்கன்னா அடி வயிறு பிரச்சனை வரும். பண வரத்து கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும். நகையை வந்து பேங்கில் அடமானம் வைக்கிறது, பெயர் மதிப்பு மரியாதை தன்னுடைய அந்தஸ்து குறைவது, இந்த மாதிரியான நிகழ்வுலாம் நடக்கும். நாம் வந்து எதிர்பார்த்த மாதிரி எதிர்பார்த்து ஒரு காரியத்துக்கு செல்லும்போது அந்த காரியங்கள் கொஞ்சம் தடைப்பட்டு பிறகு வந்து சரியாகும். பெரிய மனிதர்களுடைய அறிமுகம் துளாராசி என்பதற்கு குறையும். 3க்கும் 6க்கும் உடையவர் எட்டாம் வீட்டில் சஞ்சாரம் செய்யும்போது விபரீத ராஜயோகமாகவும் துளாராசி என்பதற்கு செயல்படும். ஆகஸ்ட் மாதம் 31ஆம் தேதி வரை கடகராசியில் புதன் சஞ்சாரம் செய்யும்போது மும்முரமாக எதிர்பார்த்து ஒரு காரியங்கள் செய்யும்போது அதில் வந்து ஏமாற்றங்கள் கூட வரலாம். துலாம் ராசி அன்பர்கள் நீங்கள் செய்கின்ற காரியங்களில் விரயம் ஏற்படாமல் பார்த்து செயல்படுங்கள். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மரண கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய ஞான ஒளி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.